இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் மற்றும் பொறுப்புக்கூறல் பணிகளை மேற்கொள்வதற்கான அமெரிக்காவின் நிதியுதவியை நிறுத்துமாறு வெள்ளை மாளிகை பரிந்துரைத்துள்ளது. தகவல் அறிந்து அமெரிக்க வட்டாரங்கள் மற்றும் அரசு ஆவணங்களை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. இதன்படி போர்க்குற்றங்கள் மற்றும் பொறுப்புக்கூறல் பணிகளை மேற்கொள்ளும் 24 திட்டங்களுக்கான நிதியை நிறுத்துமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகையில் உள்ள முகாமைத்துவம் மற்றும் வரவு செலவு அலுவலகம் இந்த பரிந்துரையை வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ராய்டர்ஸின் தகவலுக்கு அமைய இலங்கை, ஈராக், நேபாளம், பெலாரஸ், ஆப்கானிஸ்தான், ரஷ்யா, சிரியா மற்றும் கொலம்பியா போன்ற நாடுகள் அந்த பட்டியலில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அமெரிக்க வெளிவிவகார துறையினரும் வெள்ளை மாளிகையின் முகாமைத்துவம் மற்றும் வரவு செலவு அலுவலகமும் இது தொடர்பில் பதில் எதனையும் வழங்கவில்லை என ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. எப்படி இருப்பினும் குறித்த திட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இறுதி தீர்மானமாக இதனை கருத முடியாது எனவும் இந்த விடயம் தொடர்பில் வெளியுறவுத்துறைக்கு மேன்முறையீடு செய்வதற்கான சந்தர்ப்பம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.